அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவிடம் 40 தொகுதிகளை கேட்கும் காங்கிரஸ் கட்சி. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருந்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி தென் தமிழகத்தில் வலிமையாக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் வட தமிழகம், மத்திய தமிழகம், மேற்கு தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு சொல்லிக்கொள்ளும் செல்வாக்கு இல்லை. டெல்டா பகுதியில் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. இருந்தும் கூட கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு 25 சட்டப்பேரவை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதில் 18 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். அதே சமயத்தில் வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு 25 தொகுதிகளிலிருந்து 5 தொகுதிகளை குறைத்து 20 தொகுதிகளாக ஒதுக்க திமுக அரசு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் திமுக கூட்டணியில் நிறைய கட்சிகள் உள்ளன. காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற கட்சிகள் முன்பை விட அதிக தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். மேலும் சிறிய கட்சிகளும் முன்பை விட அதிக தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சி பீகார் தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தது. மேலும் காங்கிரஸ் கட்சிக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கினால் அந்த தொகுதிகளில் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்று விடுகின்றன. எனவே காங்கிரஸ் கட்சிக்கு அதிக தொகுதிகள் தேவையில்லை, 20 தொகுதிகள் கொடுத்தால் போதும் என்ற மனநிலையில் திமுக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சி திமுகவிடம் 40 தொகுதிகளை கோர திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் நேற்று தமிழகம் வந்தார். அவர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களோடு நேற்று ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்பொழுது காங்கிரஸ் கட்சி திமுகவிடம் எத்தனை தொகுதிகளை கோர உள்ளது, கடந்த தேர்தலில் 25 தொகுதிகளை பெற்று 18இல் தான் வெற்றி பெற்றுள்ளோம், அதைவிட அதிகமாக கேட்டால் எந்தெந்த தொகுதிகளை கேட்கலாம், எங்கெல்லாம் நமக்கு செல்வாக்கு உள்ளது என்பது குறித்த ஆய்வுகள் நேற்று நடைபெற்றதாக சொல்லப்பட்டது. அப்பொழுது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் அனைவருமே ஒருமனதாக இந்த முறை காங்கிரஸ் கட்சி திமுகவிடம் 40 தொகுதிகளை கேட்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த 40 தொகுதிகள் எவை என பட்டியலிடப்பட்டுள்ளதாகவும் இந்த பட்டியல் மிக விரைவில் திமுகவிடம் கொடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இது திமுகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. திமுக கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு குறைவான தொகுதிகளை ஒதுக்க திட்டமிட்டிருக்கிறது. அதே வேளையில் காங்கிரஸ் கட்சி கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் 15 தொகுதிகளை அதிகமாக கேட்டு வருகிறது. ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் ஆளும் கட்சியாக இருந்திருக்கலாம். ஆனால் அதன் செல்வாக்கு தற்பொழுது இல்லை என்ற மனநிலையில் திமுக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியோ நாங்கள் ஆளும் கட்சியாக இருந்திருக்கிறோம், அதன் பின்பு தொடர்ச்சியாக திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாலும் 63 தொகுதிகளை திமுக கடந்த காலங்களில் ஒதுக்கியது. அதன் பின்பு 40, 25 என குறைத்து கொண்டே வந்துவிட்டார்கள். நாங்களும் வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொண்டு விட்டோம். 1996ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்க காங்கிரஸ் கட்சி உறுதுணையாக இருந்தது. தனி மெஜாரிட்டியில் திமுக அப்பொழுது வெற்றி பெற முடியவில்லை. காங்கிரஸ் கட்சியின் உதவியோடு தான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார் கலைஞர் அவர்கள். அதே காலகட்டத்தில் மத்தியில் ஆட்சி அமைக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சி திமுக எம்பிக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களித்து அமைச்சர் பதவியை வழங்கியது.
ஆனால் திமுகவோ தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கவில்லை. அதை பெருந்தன்மையாக காங்கிரஸ் கட்சியின் மேலிடம் ஒப்புக்கொண்டது. தற்பொழுது அதே மனநிலையில்தான் திமுக இருந்து வருகிறது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியை வஞ்சித்து வருகிறது. 40 தொகுதிகளை இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி எங்களுக்கு ஒதுக்க வேண்டும். அப்படி ஒதுக்கவில்லை என்றால் எங்களது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை அறிவிப்போம் என அவர்கள் தரப்பில் கூறப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவாக இருக்கும் என்றால் அது தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி செல்வதாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இருவரும் கூட்டணிகள், ஒன்று திமுக கூட்டணி, மற்றொன்று அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே பாஜக இணைந்துவிட்டது. தற்பொழுது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருந்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருந்ததாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் தமிழ் மாநிலத்தின் காங்கிரஸ் கட்சியின் தலைவரான செல்வப்பெருந்தகை இதனை மறுத்திருந்தார். ஆனால் கேரள மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் மற்றும் தேசிய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளரான கேரளாவைச் சேர்ந்த KC Venugopal போன்றவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என தொடர்ந்து கூறி வருவதாக கூறப்படுகிறது. அதற்கு காரணம் கேரளாவிலும் விஜய்க்கு அதிக ரசிகர்கள் இருக்கிறார்கள். அந்த ரசிகர்களினுடைய வாக்குகள் காங்கிரஸ் கட்சிக்கு தேவை என்பதனால் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி தவெகவோடு கூட்டணி அமைத்தால் அதனால் கேரளாவிலும் அது பிரதிபலிக்கும் என அவர்கள் நம்புகிறார்கள். அதே சமயத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் தவெகவோடு கூட்டணி அமைப்பதில் ஒரு சில முரண்பட்ட கருத்துக்களில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. திமுகவோடு சென்றால் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். தவெக புதிய கட்சி, அவர்களின் வாக்கு வங்கி என்ன என்பது தெரியாமல் அதற்குள்ளாக நாம் களமிறங்கிவிடக் கூடாது என அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.